வணக்கம். தமிழில் உள்ள திருப்பள்ளி எழுச்சி பாடல்களில் மாணிக்க வாசகரின் திருப்பள்ளி எழுச்சியும் தொண்டரடி பொடியாழ்வாரின் வைணவ திருப்பள்ளி எழுச்சியும் புகழ்பெற்றவை. இதில் மாணிக்க வாசகரின் திருப்பள்ளி எழுச்சி ஏழாவது பாடலை இங்கு காண்போம். அது பழச்சுவை என அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும். மதுவளர்பொழில் திரு உத்தர கோசமங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா. எது எமை பணி கொளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. தேன் சிந்தும் மலர்களையுடைய சோலைகளை கொண்ட உத்தரகோசமங்கை தலத்தில் எழுந்தருளிய சிவனே, திருப்பெருந்துறையில் வசிக்கும் தலைவனே, உன் பெயர் சொன்னால் அது பழம் போல் இனிக்கிறது, பால் போல் சுவையாய் இருக்கிறது. உன்னை பற்றி தெரிந்து கொள்வது என்பது சிரமமானது. உன்னை எளிதாக பிடித்து விடலாம் என சொல்கிறார்களே தவிர தேவர்களால் கூட அதை செய்ய முடியாது. உன்னுடைய வடிவம் என்ன? இவன்தான் அவனோ என்று அனுமானிக்க திணறும் தேவர்களுக்கே காட்சி தராத நீ, இதோ என் நிஜ வடிவம் இதுவே என சொல்லி எங்கள் முன்னால் இருக்கின்றாய். எங்களை நீ என்ன செய்ய நினைக்கிறாயோ அதை செய் என்றே உன்னிடம் கேட்போம். எம்பெருமானே, நீ எழுந்தருள்வாயாக. மிக அருமையான கருத்துடைய பாடல் இது. எது எமை பணி கொள்ளுமாறு அது கேட்போம் என்ற வரி மிக சிறப்பை கொண்டது. கடவுளிடம் அதை கொடு இதை கொடு என்று கேட்பதை விட எது சரியென்று படுகிறதோ அதை செய் என்று கேட்பது மேலான கோரிக்கை அல்லவா? அவனுக்கு தெரியுமே நமக்கு என்ன தர வேண்டும் என்று. அதனால் நம்மை அவனிடம் ஒப்படைப்போம், அவன் தருவதை ஏற்றுக்கொள்வோம் என்பதே இப்பாடல் உணர்த்தும் கருத்து. அடுத்த பாடலை நாளை காண்போம். ஜெர்மன் தமிழருவி வானொலி நிலையத்தாருக்கும் மற்றும் அனைத்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்களுக்கும் வணக்கம் கூறி, பலவேறு வகையிலும் தமிழை வளர்த்து வரும் ஜெர்மன் தமிழருவி வானொலி நிலையத்தில் திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை இந்த மார்கழி மாதத்தில் ஒலிபரப்பி மக்களின் மனதில் ஆன்மீக சிந்தனையை எழுச்சியுற செய்யும் ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கு என் மனமார்ந்த நன்றிகளை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. இரா.விஜயா, மயிலாடுதுறையிலிருந்து. வணக்கம்.